விசாரணை நடத்தப்பட வேண்டும். இந்த கோரிக்கையை வலியுறுத்தி இன்றைய தினம் இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். அது மட்டுமல்ல, இந்திய நாடு முழுவதும் ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும். அது குறிப்பாக ஓபிசி இனத்த மக்களுடைய ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும். இந்த இரண்டு கோரிக்கைகளையும் இந்திய அளவிலே இன்றைய தினம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினம் புதுவையிலே இந்த போராட்டத்தை நடத்தியிருக்கின்றோம். அது மட்டுமல்ல, மாநில அரசினுடைய நிர்வாக சீர்கேட்டை இந்த இடத்திலே எடுத்து சொல்லி மக்களிடத்திலே விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் இந்த போராட்டத்தினுடைய நிலைப்பாடு. அதைத்தான் இந்த தினம் செய்தோம்.
அல்ல அவர் பேசுறார்.
நீங்க எதை இது பேசுறீங்க? அதை மட்டும் சொல்லுங்க.
இதான் நான் பேச போறேன், பேசுறேன், பேசுறதை எடுத்துக்க.
இல்ல தலைவர், ஆடியோ அது சரியா வராது. அதனால தான் ஒரு ரெண்டு லைன் மட்டும் பேச.
எடுங்க எடுங்க, நீ அதை எடுங்க, நான் பேசுறேன்.
கேஸ் விலை ஏறி போச்சு, கேஸ் விலை ஏறி போச்சு. வேலை பிள்ளை படித்த இளைஞர்களுக்கு வேலை பிள்ளை, படித்த இளைஞர்களுக்கு வேலை பிள்ளை. மின்துறையை தனியாருக்கு, மின்துறையை தனியாருக்கு.
அந்த கூட்டத்தை நடத்தி அதுல முடிவு எடுக்க போறோம்னு சொல்றாங்க. தொழிலாளர்கள்லாம் பதட்டம், மின்சாரத்துறையே ஒரு பதட்டமா இருக்கக்கூடிய நிலைப்பாடு. அது அந்த கூட்டத்தை தள்ளி வச்சுட்டாங்க. தள்ளி வச்ச உடனே எதுவுமே சொல்லல, தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டது. ஆனா அதனுடைய நிலைப்பாடு என்னன்னு யாருக்கும் தெரியாது. ஏன்னா விற்கிறவன் அவன் தான், விற்கிறதுக்கு கையெழுத்து போ. அதுதான் நம்மளுடைய முதல் கோரிக்கைன்னு சொல்றோம். அடுத்ததுன்னு பாத்தீங்கன்னா அரிசி, அரிசி கொடுக்க போறேன், அரிசி கொடுக்க போறேன், அரிசி கொடுக்க போறேன்னு சொல்லு. எப்பயா கொடுப்ப? மாசம் மாசம் ஒழுங்கா போடுவியா? வெள்ளை அரிசி போடுவியா? இதுக்கு இதுவரை எந்த பதிலும் இல்லை. ரேஷன் கடை திறக்கிறத பத்தியும் பதில் இல்லை, அரிசி வாங்குறத பத்தியும் பதில் இல்லை, அரிசி போடுறத பத்தியும் பதில் இல்லை, எல்லாத்துக்கும் மேல எவ்வளவு அரிசி போட போறன்றதும் பதில் இல்லை. மெடிக்கல் காலேஜ் மாதிரி கொள்ளை அடிக்கிற இடம் எங்கேயுமே கிடையாது. பயங்கர கொள்ளை, அதாவது வெளியில தெரியாத ஒரு கொள்ளை. சீட்டு எவ்வளவு வாங்குறாங்க? வாங்க வேண்டிய சீட்டு எவ்வளவு? 50% இடஒதுக்கீட்டை பெற வேண்டும். இவங்க என்ன பண்றாங்க? 230, 220 தான் வாங்குறாங்க. போன தடவை விட ஒரு சீட்டு அதிகமா வாங்கிட்டேன்னு சொல்றாரு. போன தடவை யாருக்கோ வாங்கி கொடுத்த சீட்டை திருப்பி வாங்கிருக்கு, அவ்வளவுதான். அந்த பேசி வச்ச ஒரு சீட்ல ஒரு சீட்டை அவனுக்கு 1800 இடங்கள் இருக்குதுன்னு சொல்றாங்க. மொத்தத்துல 1800 இடத்துல 900 இடங்கள் நாம் பெற்றிருக்க வேண்டும்.
தானா அவங்களுடைய விலைவாசியை குறைப்பாங்க. ஆனா நீங்க என்ன பண்றீங்க? விலைவாசியை ஏத்துற மாதிரியே அவங்களுக்கு வழி காட்டுறீங்க. ஏத்துறது ஏன்னு கூட கேட்க மாட்டீங்க. அந்த அதாவது ஃபீஸ் இருக்கு. இதெல்லாம் வந்து தட்டி கேட்கறதுக்கு யார் இருக்காங்கன்னு யாரும் இல்லை. அது மட்டுமல்ல, எல்லாத்துக்கும் மேல வழியே இருக்காது. ஊத்திக்கினே இருந்தா வழி எங்க தெரிய போகுது? எவ்வளவு சம அடி அடி இந்த வடிவேல அடிச்சா சொல்லுவாங்க, அடி சம அடி, அந்த மாதிரி என்ன அடிச்சாலும் தாங்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடியவன் தான் இன்னைக்கு எந்த அளவுக்கு அவருடைய நிலைப்பாடு தாழ்ந்து கெடுத்து மதுபான கடைகளை திறப்போம். மக்கள் தொகையை கணக்கெடுத்து பள்ளிக்கூடம் திறப்பாங்க, மக்கள் தொகையை கணக்கெடுத்து ஆஸ்பத்திரி திறப்பாங்க, மக்கள் தொகையை எடுத்து தொழிற்சாலை தொடங்குவாங்க. ஆனா மக்கள் தொகையை எடுத்து வேலை வாய்ப்பை உருவாக்குவாங்க. ஆனா நம்ம முதலமைச்சர் என்ன சொல்றாரு? மக்கள் தொகையை கணக்கெடுத்து பிராந்தி கடையை திறப்போம். இந்த மாதிரி ஒரு முதலமைச்சர் இந்தியாவில் யாருமே கிடையாதுயா. நீங்க எங்கேயுமே பார்க்க முடியாது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 150 கடை திறக்கணும். ஆமா, அதாவது நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், அவர் நிச்சயமா திறக்கணும்னு சொன்னாருன்னா அவர் இருக்கிற வீட்டுக்கு பக்கத்து வீட்டுலயும் இல்லாண்ட வீட்லயும் திறப்பாரா? முதலமைச்சர் இருக்கக்கூடிய வீட்டுக்கு பக்கத்துல அந்த கோயில்ல அந்த கடையை திறப்பாரா? அந்த முதலமைச்சர் கட்டியிருக்கக்கூடிய கோயில் இருந்தில்ல, அந்த கோயிலுக்கு பக்கத்துல கடை திறப்பாரா? ஓடிட்டான். என்ன காரணம்? என்ன, நம்மகிட்ட என்ன கடை வச்சுக்க முடியாதுன்னு ஓடிட்டான். பரவாயில்ல, போட்டான். கைச்சு கட்டு. நல்லவங்க இருந்தா போதும், வல்லவங்க இருந்தா போதும். ஆனா பிஜேபிக்கு மட்டும்தான் இருக்கும். ஏன்னா அங்க போனாதான் லைசன்ஸ் கிடைக்கும், அங்க போனாதான் சீக்கிரம் வேலை ஆகும்.
அதை அடக்கி இருக்காது.
இன்னொரு பேஜ் இருக்கு, இன்னொரு பேஜ் இருக்கு.
இடஒதுக்கீடு செய், இடஒதுக்கீடு செய், இடஒதுக்கீடு செய், இடஒதுக்கீடு செய். மீனவ மக்களை.